என் அன்பு குழந்தையே, நீ அனுபவித்த கஷ்டங்கள் எனது கண்முன் இருந்தது. உன் கண்ணீர் துளிகள் வீணாக போகவில்லை. நான் உன் இல்லம் தேடி மகாலட்சுமியை அனுப்பி வைத்து விட்டேன். அவள் வந்தவுடன் உன்னுடைய வாழ்க்கையின் இருள் விலகிவிடும். உன்னுடைய கடன் தீர்ந்திடும். உன்னுடைய மனம் அமைதியை பெறும். உன்னுடைய இல்லத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கத் தொடங்கும். செல்வம் பெருகும், சிரிப்பு மலரும். இனி உன் வாழ்வை வறுமை தொட்டு பார்க்க முடியாது. இது வாராகி அம்மனுடைய சத்திய வாக்கு. நீ இதுவரை செய்த பல முயற்சிகள் தடைகளால் நிற்காமல் போனது. இப்பொழுது உன்னுடைய செயல்கள் அனைத்தும் சுலபத்தை பெற்றுத்தரும். இனி அந்த தடைகள் விலகும். நீ நினைத்த காரியம் எளிதாக சாத்தியமாகும். அதிர்ஷ்டத்துடன் கூடிய வரவை பெறுவாய். எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் உன்னை தேடி தாராளமாக இனி வரும். ஒரு சில சமயம் யாரோ ஒருவருடைய கருணை, சில சமயம் திடீரென கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இப்படி பல விஷயங்கள் உன்னை உயர்த்தும், ஆச்சரியப்படுத்தும், இன்பப்படுத்தும். நீ சுமந்து வரும் கடன்களினுடைய சங்கிலி உடைத்தெறியப்படும், அறுத்தெறியப்படும். அவற்றை அடைக்க வழிகள் தானாக திறக்கும். மன அழுத்தம் அது குறைந்து நிம்மதி கிடைத்து உடல் ஆரோக்கியம் அதிகரித்து உழைக்க துணிவும் அதிகரிக்கும். மகாலட்சுமி உன்னுடைய இல்லத்தில் வரவேற்கும் சுப அடையாளங்கள் தெரியுமா? வீட்டில் சிரிப்பு அதிகரிக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் எல்லாம் குறைந்துவிடும். சிறிய சிறிய வரவுகளினுடைய அதிகரிப்பால் பெரிய வரவுகளுக்கு வழியை நான் கொடுப்பேன். குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த அத்தனை சுப நிகழ்ச்சிகளும் சுப காரியங்களும் இனிதே நடைபெற்று மகாலட்சுமியின் துணை இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்வாள். உன் உழைப்பில் பலன் சேர்க்கும் சக்தியை நீ அதிகம் பெறுவாய். உழைத்த பணம் வீணாகாமல் சேமிப்பாக மாறும். பணம் இருந்தாலும் அமைதி இல்லாத இடத்தில் செல்வம் தங்காது. மகாலட்சுமி அமைதியுடன் கூடிய செல்வத்தை உன்னுடைய இல்லத்தில் தருவாள். செல்வத்தோடு சேர்ந்து குடும்ப ஒற்றுமையும் உறுதி செய்யப்படும். அன்பும் பாசமும் நிறைந்த சூழல் தானாக உருவாகும். என் பிள்ளையே, மகாலட்சுமி உன் கதவின் முன் வந்து நின்று விட்டால் துன்பம் இனி உன்னுடைய இல்லத்தில் தங்காது. துன்பங்கள் அறவே அழிந்து விட்டது. உன் மனதை அழுக்காக வைத்திருந்த ஒரு சில விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது தூய்மைப்படுத்திவிடும். எந்த இடத்தில் தன்னம்பிக்கை குறைந்ததோ அதே இடத்தில் மீண்டும் நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்கள் முளைத்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். தவறான செயல்களும் பொய்யான பேச்சும் பிறருக்கு தீங்கு கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் தானே கஷ்டங்களை ஈர்த்தது. இப்பொழுது அவைகள் எல்லாம் அறவே நீங்கிவிடும். மனசாட்சி தூய்மையாக மாறும். கஷ்டம் நெருங்க முடியாது. பிறரின் உழைப்பை சுரண்டாமல் உழைப்பில் நேர்மையோடு வாழ்ந்தாலே அந்த மனிதருக்கு கஷ்டம் நீண்ட காலம் நீடிக்காது. இப்பொழுது நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து இருப்பதால் உன் வாழ்க்கை இன்பத்தை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்து விட்டது. ஒரு துளி கூட துன்பத்தை இனி உன் வாழ்வானது சந்திக்க போவது இல்லை.
தியானம் உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தும். தெய்வத்தின் அருள் இனி அதிகமாக கிடைக்க பெற்று பல இன்பங்களை உன்னுடைய வாழ்க்கை சந்தித்தே தீரும். நாம் அறியாத செய்த பாவங்கள் தான் கஷ்டமாக வந்து ஒட்டி கொண்டிருந்தது. இப்பொழுது அதற்கு பரிகாரமாக உன்னுடைய சுய திருத்தங்கள் இந்த அம்மனினுடைய அருளால் மகாலட்சுமியின் மூலமாக கர்மாவை அழிக்கக்கூடிய சக்தியாக உன்னுடைய இல்லத்தை வந்து அடைந்து விட்டது. திடீரென ஏற்படக்கூடிய சுப நன்மைகள் எல்லாம் உன் வாழ்விற்கு வழியை கொடுத்து விடும். இருண்டதாக இருந்த உன் வாழ்க்கை இப்பொழுது புது வெளிச்சத்தை பெற்றுவிடும். இனிய சொற்களும் நல்ல கருத்தும் கஷ்டங்களை தள்ளி வைத்து இன்பத்தை இப்பொழுது வரவேற்று உன்னுடைய இல்லத்தை தூய்மையாக்கும். தேவையற்ற ஆசைகள் அதிகமான கஷ்டங்களை உண்டாக்கியது. இப்பொழுது எளிமையான வாழ்க்கையே உனக்கு அதிக இன்பத்தை கொடுத்துவிடும். நல்லது நடக்கும்.